கல்யாணத்தினால உனக்கு எந்த பிரச்சனையும் வந்து அதெல்லாம் ஒண்ணு போயிட்டு தான் உனக்கு எந்த சுகமும் கிடைக்கல புகழ்ந்த வீட்டுல சந்தோஷமா இருப்பான்னு நினைக்கிறேன் போயிட்டு வாமா போயிட்டு வர

நான் ஒரு பொண்ண காதலிச்சேன் இக்கட்டான நிலைமையில உடனே கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதா என்ன தைரியம் இருந்தா இப்படி ஒரு காரியத்தை செஞ்சுட்டு வந்திருப்ப உன்னை வளர்த்து ஆளாக்குனதுக்கு சரியான நன்றி கடன் காட்டிட்டா கேடா பெத்தவ கிட்ட ஒரு வாக்கு சொல்லாம எப்படி நான் கல்யாணம் பண்ணிக்கிட்ட தாலி தான் கல்யாணம் பண்ணிருப்பா பேசாம சின்ன மருமக எங்க பார்க்க வெளிய இருக்கப்பா சாத்தி என்ன நீ போயி

குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் கல்யாணம் ஆன சமாச்சாரத்தையே தாய் தகப்பன் சொல்றாங்க அப்படி பார்த்தா நம்ம பையன் எவ்வளவோ மேல் வாய் முடிக்கிட்டு பேசாம அதான் உனக்கு கௌரவம் வலது கால் எடுத்து வச்சு உள்ளவாமா எனக்கு எனக்கு உங்க தம்பி எவ்வளையோ கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கா அப்படியா எங்க போறீங்க அவங்க போய் பார்க்க வேண்டாமா நீங்க ஒண்ணு அங்க போண்டாம் எல்லாம் அவங்க இங்க வருவாங்க நானும் அதான் நினைச்சேன் கீதா அம்மா அப்பா எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்கப்பா இருங்க முடிவு தப்பா டே அதான் தாலி கட்டிட்டிய அப்ப ஏன் எடுத்த முடிவை பத்தி யோசனை படுறேன் கடைசி வரைக்கும் அந்த பொண்ணை கண்கழகாவ பாத்துக்கு அவ்வளவுதான் சொல்லுவேன் சரிப்பா, சீக்கிரமே மெட்ராஸ்க்கு போய் ஒரு நல்ல வேலைக்கு ட்ரை பண்றேன் முதல்ல இவ யாரு என்ன பெரிய இடமானு நான் தெரிஞ்சுக்கிறேன் இருந்துச்சு அப்புறம் நான் யாருன்னு புரிய வைக்கிறேன் நீண்ட ஆயுளோட நீ நல்லா இருக்கணும் எதுக்கு நீங்க நல்ல மனசோட செஞ்ச ஆசிர்வாதமே பரவாயில்ல எடுத்துக்கமா இன்னொரு அண்ணன் இருக்கிறதா சொன்னாரு சின்ன மருமக உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்க வந்திருக்க நல்லா இருமா மச்சினிக்கு பணம் ஏதாவது இல்ல வேண்டாம் உனக்கு இஷ்டமானது குடுக்கும்போது வேண்டான்னு பெரிய அத்தா அஞ்சு ரூபாய்தான் குடுத்துருப்பாரு இதுல ஐநூறு ரூபாய் இருக்கு வாங்கிக்கமா நீங்க பேசிட்டுங்க மாமாக்கு சாப்பாடு போடணும் கீதா நீ எழுந்திருச்சதே எரும்க்கு வந்துரு காபி டிஃபன்லாம் இங்கேயே சாப்பிடலாம் இந்த சாத்துக்கிட்ட ரொம்ப வச்சுக்காத வீட்டு வேலை எல்லாம் தலையில கட்டிடுவா ஆமா நான் பேசிக்கிட்டே இருக்கேன் இவன பதில் சொல்லாம போறா ரொம்ப துப்பிடிச்சோட இருக்கேன் யாரா இருந்தா என்ன அத்த உப்பு ஊதிருவாங்க சிவா கொஞ்சத்தனை நிமிட மாட்டாரு அவரையே தைரியமா காதலிக்கு வச்சு கல்யாணம் வரைக்கும் கொண்ட மட்டியே என்னமா ஊத்த மருமகள வந்தன்னைக்கும் பத்தி இல்லாத பொண்ணாதும் சொல்ல ஆரம்பிச்சுட்டு போல இருக்கு இல்லத்த என்ன நல்லாத்த பாத்திரம் எல்லாம் தேக்காம அப்படியே கிடக்கு நீங்க என்ன இவகிட்ட பேச்சு போய் வேலை காமி போ சரி என்னடி முறைக்கிற இன்னைக்குதான் வந்திருக்க போக போக இந்த ராஜேஸ்வரி யாருங்கறத புரிஞ்சுக்குவேன் என்னமா சிவா கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கானா ஆமா இதோ இதா இழுத்துட்டு வந்திருக்கான் சரி சரி நீ வாமா கண்டதுக்கு முன்னாடி நீ எதுக்கு நிக்கணும் வா போலாம் என்னங்க புது மரும வந்தா நம்மளை வீட்ட விட்டே வரட்டிடுவா போலயோ என்ன சொல்றீங்க தான் சொல்றேன் அவங்க முதல் ரூம் வேண்டாம் இதுமே நமக்கு படுக்க வராண்ட அவ்வளவுதான் போல இருக்குவா நீங்க வேணா வரண்டால போய் படுத்துக்கங்க நான் ரொம்ப யாருக்கு தரமாட்டேன் சிவாவும் கீதாவும் எங்க ரூம்ல இருக்காங்க நாங்க வராண்டல படுத்துக்குறோம் என்ன காந்திக்கு கல்யாணம் ஆகி ஏழு வருஷம் தான் ஆச்சு நமக்கு கல்யாணம் ஆகி இருபத்தேழு வருஷம் ஆச்சு அவளுக்கு இருக்கிற பெரிய மனசுல கொஞ்சமாவது உனக்கு இருக்குதா ஷி படுத்து பொருளு என்ன குழந்தை நீ குடிச்சிட்டியா என்ன தேடுறீங்க என்ன குழந்தை பக்கத்து வீட்டுல குழந்தை அழுகுது அதுக்குள்ள எப்படிங்க இல்ல அவசர அவசரமா காது அவசர அவசரமா கல்யாணத்தை பண்ணிக்கிட்டோம் అదే అవసరవసరమా மருமகளா வந்தோட ஆசைகளுக்கு சமாதி கேட்டேன் என்ன வேற எதுவும் கேட்காதீதா இல்லக்கா நான் கேட்டே திருவேன் பெரிய மருமகளை கொடுமைக்கு இந்த சின்ன மருமகளுக்கு பதில்

கொஞ்சம் தண்ணி கொண்டு வர சொல்லுங்களே என்னடி வேடிக்கை பார்த்துட்டு இருக்க போய் தண்ணி எடுத்து என்ன கனிவு என்ன பணிவு இப்படி ஒரு பொண்டாட்டி உங்களுக்கு வாச்சது தெய்வ செயல் நீங்க இன்னொரு தடவை எதுவும் கேட்காம இருக்கிறதும் தெய்வ செயல் தான் மறந்துட்டேன் எனக்கு பச்சை தண்ணி ஒத்து வராது கொஞ்சம் சுடுதண்ணியா கொண்டாட சொல்லுங்களேன் என்ன நினைச்சிருக்கேன் நான் சரியில்லை நான் வரேன் சார் இருந்து குட்டி சாப்பிட்டு போங்க ஐயோ ஹோல்டிங்ஸை கூடாதீங்க தலையில போட்டு உடைத்துるவாங்க நான் வரேன் சார் இருங்க சார் சார்